ஆமாங்க பாருங்க, ஒருத்தன் கேட்டிருக்கா, டேய் என்னடா அப்படின்னு இருக்கா.
ஆ.
என்னங்கய்யா சொல்லுங்க அப்படின்னு இருக்கா.
ம்.
மனுஷனை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க, மனுஷனுடைய அன்பை பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான்.
ஆ. ஆ. ஆ, சரி.
ஐயா அதுதாங்க ஐயா நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு அவன், ஐயா சொல்லுங்கய்யா மனுஷனுடைய அன்பு எப்பேற்பட்டது அப்படின்னு இருக்கான்.
ம். ம்.
அதுக்கு அவன் சொல்லி, டேய் மனுஷனுடைய அன்பு லவ் பண்ணலன்னு வச்சுக்கோ கொன்றுவோம்,
ம்.
லவ் பண்ணலன்னா கொன்றுவோம்.
யாரு கொண்டு
ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளைட்ட எப்படி ஒரு அன்பு எப்படின்னு பாருங்க, காதலிக்கலன்னு வச்சுக்கோ கொலையோ பண்ணுவான் அப்படின்றாப்புல.
ம். ம். ஆமா, ஆமா.
ஐயோ கடவுளு அப்படிங்கிற அவன், ஐயோ கடவுளு அப்புறம் அப்படிங்கிறாப்புல.
ம்.
காதலியே கொலை பண்ணுவான். ஃபர்ஸ்ட் காதலிக்கலின்னா கொன்றுவான், அதுக்கப்புறம் காதலியே கொன்றுவான்.
ஆ. காட்டிலே கொண்டு விடுவான்.
ஐயோ அப்புறம் அப்படி, அதுக்கப்புறம் என்ன காதல் மனைவியை கொலை.
ம்.
ஐயோ சார் என்ன சார் இவ்வளவு மோசமா இருக்கு, டேய் இன்னும் இருக்குடா இன்னும் இருக்கா, என்ன சார் இப்படி சொல்றீங்க அப்படிங்கிறாப்புல. காதலிக்கு கொலை பண்ண, காதலிக்குன்னா கொலை பண்றதும் காதலியவே கொலை பண்றதும், கடைசி கல்யாணம் பண்ணி காதல மனைவியை கொலை பண்றதும், கடைசியில கள்ள காதலுக்கு சேர்ந்து மஜக் பண்ணிட்டு இருக்கும்போது இடைஞ்சலா இருந்தா குழந்தைய கொலை பண்றது,
ஆ, ஆ. இங்க பாரு. ஐயோ மாமா, அது வேற அது.
அதுக்கு இடையூறா இருந்தா பெத்த தகப்பனை கொலை பண்றது.
ஆமா, ஆமா, ஆமா.
ஐயோ மனுஷங்க இவ்வளவு கேவலமானுங்களா? டே இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, வேற எப்படி சொல்றது? மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது அப்படின்னு பாட்டு போய் ட்ரெண்டிங் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்போம். அட மனுஷங்கிட்ட பாத்துக்கோடா அப்படி வைப்போம்.
ஐயோ சூப்பருங்க, சூப்பர் மெசேஜ். அருமை, அருமை.